நேருவை போல மோடி மூன்றாவது முறை பிரதமர் ஆயிட்டார் அப்படின்னு சொல்றத சிரிப்பு தான் வருது. என்ன செய்ய, ஒரு முஸ்லீம் கூட தனது பாராளுமன்றத்துக்குள் வரக்கூடாது என்று கங்கணம் கட்டி செயல்படக்கூடிய மோடி சமன்படுத்தக்கூடிய நாக்கு கூசாம எப்படி பேசுறாங்கன்னு எனக்கு தெரியல. ராமன் சிலையை வைத்து தான் இவங்க அரசியலுக்கு வந்தாங்க, ராமர் கோயில் அப்படின்னு. அந்த அயோத்தியிலையும் இவர்கள் பின்னடைவு. இந்துக்கள் என்கின்ற ஒரு மதத்தை கட்டமைத்து ஒரு மதமாக ஆக்கி அந்த மதத்தின் தலையில் அமரக்கூடியவர்களாக தாங்களே ஆளத் தகுதியானவர்கள், ஆண்டவனின் வாரிசுகள் என்று சொல்லி ஆண்டவனையும் கூட இயக்குவது நாங்கள் தான். கடவுள் மந்திரத்துக்கு கட்டுப்பட்டவர்கள், மந்திரம் பிராமணனுக்கு கட்டுப்பட்டது அப்படிங்கிறதுதான் அவங்க ஸ்லோகம்.
30% 40% வாக்களிக்காமல் இருந்திருக்காங்கல்ல, அந்த மக்களுக்கு இந்த தேர்தல் என்ன சொல்ல வருது?
ஒரு அருமையான கேள்வி கேட்டீங்க. கிட்டத்தட்ட 40 விழுக்காட்டுக்கு மேலாக ஓட்டு போடாம ஒதுங்கி இருக்காங்களே அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல கேள்விதான். அப்படி ஒதுங்கக்கூடியவர்கள் எல்லாம் எந்த ஆட்சி வந்தாலும் தங்களுக்கான விடிவு இல்லை என்று உணரக்கூடியவர்கள் தான் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அத்தனை பேரும் அப்படி இல்லாவிட்டாலும் கூட ஒரு 40% ஒதுங்கி இருக்காங்கன்னா குறைந்தபட்சம் 30% மாறி மாறி வரக்கூடிய இந்த 70 ஆண்டு கால ஆட்சியை கண்டு சலிப்புற்றவர்களாகத்தான் இருக்க முடியும். ஏன்னா இப்போ இவங்களை மாற்றிட்டு காங்கிரஸோ மற்றவர்களோ வந்தாலும் இவங்களுடைய பொருளாதார கொள்கை என்பது முதலாளித்துவ கேபிட்டலிசம் சார்ந்த பொருளாதார கொள்கை தானே. என்டையர் வந்து அதில் ஒன்றும் பொருளாதார கொள்கை மாற்றம் இல்லை. உலகமயமாக்கல்ல இருந்து இவங்க ஒன்றும் யாரும் ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிட போறது இல்லை. பழங்குடிகளை வேட்டையாடக்கூடிய அந்த வேட்டையாடி அந்த நிலங்களை தனியார்களுக்கு தாரை வார்ப்பதில் பாஜகவுக்கும் காங்கிரஸுக்கோ வேறு இந்த கூட்டமைப்புகளோ ஆட்சிக்கு வந்தோன்னு பெரிய மாற்றம் ஒன்றும் நடந்துட போறதில்லை. இதே கிரீன் ஹண்ட் அப்படிங்கிற பழங்குடிக்கு எதிரான வேட்டையே சிதம்பரம் உள்துறை அமைச்சராக இருக்கையில தான் நடத்தினாரு. காங்கிரஸ் தானே கிரீன் ஹண்ட் பச்சை வேட்டை அப்படின்னு ஒரு வேட்டையை நடத்தினாங்க. ஒரு காலத்துல மண்ணின் மைந்தர்களான செவ்விந்தியர்களை விரட்டுவதற்கு அமெரிக்காவில் ரெட் ஹேண்ட் என்று சொல்லி சிவப்பு வேட்டை என்று நடத்தி ஆயிரம் ஆயிரம் பேரை கொன்று ஒழித்தார்கள். அதை அப்படியே கிரீன் ஹண்டா மாற்றி இவங்களும் தான் நடத்தினாங்க.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வலதுசாரிகளுக்கும் இன்றைய காங்கிரசுக்கும் மாறுபாடு இல்லாத ஒரு அரசியல் போக்காக இருப்பதை விளங்கி கொண்டவர்கள் ஒருவேளை ஓட்டு போடாமல் இருக்கலாம். அதுல ஒரு சின்ன திருத்தம் என்ன அப்படின்னா, ராகுல் காந்தியினுடைய சமீபத்திய பேச்சுக்கள், நடவடிக்கைகள், அவர் இந்த மண்ணின் உயிரோட்டத்தை உணர்ந்தவராக, இந்த மண்ணில் வாழக்கூடிய மக்களின் அபிலாசைகளை உள்வாங்கிக் கொண்டவராக பேசி வருகிறார், செயல்பட்டு வருகிறார். அதை நம்மளால புரிஞ்சுக்கிற முடியுது. சனாதனம் சார்ந்தும் போயிடாம, முழு வலதுசாரியாகவும் போயிடாம, இடதுசாரியாகவும் தன்னை மாற்றிக்கொள்ளாம, அவங்க தாத்தா நேரு காலத்துல இருந்த அணிசாராத ஒரு நிலைப்பாட்டில் இவர் நகர்கிறார் என்பதை புரிய முடிகிறது. அதனால ராகுல் போன்றவர்கள் தலைமையில் ஒரு அரசு அமையுமேயானால் அன்னைக்கு நாம மாற்றங்களை ஓரளவுக்கு எதிர்பார்க்கலாம். கடைசியா ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். நேருவை போல மோடி மூன்றாவது முறை பிரதமர் ஆயிட்டார் அப்படின்னு சொல்றத சிரிப்பு தான் வருது. என்ன செய்ய, எதோடையோ எதையோ ஒப்பிடக்கூடிய அவல நிலையெல்லாம் இந்த நாட்டுக்கு வரும்னு தெரிஞ்சிருந்தா அவங்கெல்லாம் சுதந்திரத்துக்கு அப்படி போராடி மாட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 6 ஆண்டு காலம் சிறையில் இருந்து கொண்டு வந்தவொடனே பிரதமர் ஆனார் நேரு. அது வந்து இடைக்கால அரசு என்று சொல்வார்கள். அப்படி இடைக்கால அரசு அமைக்கும் போது அவருடைய பெருந்தன்மை என்னன்னா, இந்து மகாசபையினுடைய சியாம் பிரசாத் முகர்ஜியை கூப்பிட்டு ஒரு மந்திரி ஆகினார். அவர் கூப்பிட்டது சாவர்கரை. நான் தான் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்றேன், இருந்தாலும் எல்லாருடைய பங்களிப்பும் வேணும், அதான் என்னுடைய ஆசை, நீங்களும் வாங்க அப்படின்னு சாவர்கரை கூப்பிட்டாரு. ஆனால் சாவர்கர் மறுத்துட்டாரு. அவர் பிரதிநிதியாக ஷியாம் பிரசாத் முகர்ஜி அப்படிங்கிறவர் மந்திரி சபையில பங்கெடுத்தார். அந்த அளவுக்கு பரந்த மனப்பான்மை, எல்லோரையும் அரவணைக்கக்கூடிய ஒரு மனநிலையும் உள்ள நேரோட ஒரு முஸ்லீம் கூட தனது பாராளுமன்றத்துக்குள் வரக்கூடாது என்று கங்கணம் கட்டி செயல்படக்கூடிய மோடி எப்படி சமனாகிறார், சமன்படுத்தக்கூடிய நாக்கு கூசாம எப்படி பேசுறாங்கன்னு எனக்கு தெரியல. அதோட காங்கிரஸ் கவர்மெண்ட்ல வந்து நேரு பிரதமராக வரும்போதெல்லாம் அவர் லாஸ்டா வந்து 308 இடங்கள் நினைக்கிறேன், அந்த அளவுக்கு வாங்கிட்டு தான் மூணாவது முறை இதானாரு. இவங்க அப்படி இல்லை, மூணாவது முறை எப்படியாவது வந்தே ஆகணும்னு சொல்லி விவேகானந்தர் மடத்துல எல்லாம் உருண்டு புரண்டு வந்து இருக்காங்க. எது எப்படி ஆனாலும் இந்த தேர்தல் முடிவு பாஜகவுக்கு ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறது. அவர்கள் மாற வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம். காங்கிரசுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுத்திருக்கிறது. நீங்கள் வீழ்ந்து விடவில்லை, முத்து பாரத் அல்ல, நீங்கள் இந்த மண்ணில் வளம் வர வேண்டும் என்று மக்கள் எதிர்பார்க்கிறார்கள் அப்படிங்கிறோம்.
2025ல பாத்தீங்கன்னா RSS உடைய 100வது ஆண்டு. 100வது ஆண்டை முன்னிட்டு அவங்க இன்னும் RSS வந்துட்டு தேசியம் முழுவதும் இன்னும் கட்டமைப்போட இன்னும் வேலை செய்யணும் அப்படின்னு நீங்க இன்னும் சொல்றீங்களா?
என்னைக்குமே அந்த மேனுஃபேக்சரிங் கன்சென்ட் அப்படின்பதாக ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. உருவாக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பு இருக்கு இல்லையா, வலுவில் செயற்கையா உருவாக்குறது, அது ஒரு பிம்பம் மாதிரி தான், அது நிலைச்சு நிற்காது. இப்போ மோடி எப்படி தன்னை ஒரு உலகமகா புருஷரா, உலகமகா தலைவரா, விஸ்வகுருவா கட்டமைச்சாங்க இல்லையா, அது ஒன்றும் இல்லாமல் பிம்பமா ஒன்றும் இல்லாமல் போயிடும். இந்துக்கள் என்கின்ற ஒரு மதத்தை கட்டமைத்து பல்வேறு வழிபாட்டு முறையிலானவர்களை கட்டமைத்து ஒரு மதமாக ஆக்கி அந்த மதத்தின் தலையில் அமரக்கூடியவர்களாக ஒரு மைனாரிட்டியான சதவீதத்தில் இருக்கக்கூடியவர்கள் தாங்களே ஆளத் தகுதியானவர்கள், ஆண்டவனின் வாரிசுகள் என்று சொல்லி ஆண்டவனையும் கூட இயக்குவது நாங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி அளவுக்கு, அதாவது கடவுள் மந்திரத்துக்கு கட்டுப்பட்டவர்கள், மந்திரம் பிராமணனுக்கு கட்டுப்பட்டது அப்படிங்கிறதுதான் அவங்க சுலோகம். அந்த வகையில கடவுளையும் கட்டுப்படுத்தக்கூடியவர்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் கட்டமைக்கிறாங்க இல்லையா. இது ஒரு காலத்தில் அழியாம இருந்திருக்கும், கிட்டத்தட்ட 2000 3000 ஆண்டுகள்னு சொல்றாங்க. இப்போ நிலைமை அப்படி இல்லை. இப்போ அமெரிக்காவில் ஒருத்தனுக்கு சொடக்கு போட்டா இங்க ஆண்டிப்பட்டியில இருக்கக்கூடியவனுக்கு சத்தம் கேட்குது. சர்வதேச போக்குகளை புரிகிறான், சர்வதேச விஞ்ஞான வளர்ச்சிகளை உணர்றான். அதனால கட்டுக்கதைகளை வைத்துக்கொண்டு ஒரு சித்தாந்தத்தை உருவாக்கி அதில் குறிப்பிட்ட சிற்பவனர்கள் மட்டும் வாழ வேண்டும், அவர்களை ஆள வேண்டும், மற்றவர்களுக்கெல்லாம் அவங்களுக்கு சேவகம் புரிய வேண்டும் அப்படிங்கிற இந்த கட்டமைப்பு இனிமேல் கொண்டு செல்ல முடியாது. இந்த 100 ஆண்டு இனி இவர்கள் கரைந்தே போய் விடுவார்கள் அப்படிங்கிறது தான். ஆனால் 100 ஆண்டு என்பது ஒரு பெரிய சாதனை தான். 100 ஆண்டு காலம் இவர்கள் இவ்வளவு அழகா திட்டமிட்டு வந்து ஒரு தேசத்தையே கைப்பற்றி அதில் அவங்க நினைச்சதுல முக்கால்வாசிக்கு மேலான திட்டங்களையெல்லாம் சட்டமாக்கி வந்திருக்காங்க இல்லையா, அது ஒரு பெரிய விஷயம்தான். அப்படின்னாலும் தென்னகத்தில்
ஆக இப்போ பாஜகவுக்கு மட்டும் அல்லாம இனி RSSக்கும் இறங்கு முகம் தான் சொல்றீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா RSS வந்து என்னைக்கு RSSல ஒரு இயக்கமாக, சித்தாந்த இயக்கமாக இருப்பவர்கள் ஒரு ஜனரஞ்சகமான அரசியல் இயக்கத்தில் பங்கு கொள்ள ஆரம்பிக்கின்றார்களோ அப்பொழுது அவர்களுடைய அந்த அசல் தன்மை குறைய ஆரம்பித்து விடும். அவங்களுடைய வைராக்கியம், உழைப்பு, தன்னலமற்ற உழைப்பு இதுகெல்லாம் நீர்த்து போகும். அதுக்கப்புறம் மெல்ல மெல்ல அரசியல் கட்சி கரைவது போலவே அந்த இயக்கமும் கரைய ஆரம்பிக்கும்.
வட இந்தியால பல தொகுதிகளில் பாத்தீங்கன்னா பாஜகவுடைய வேட்பாளர்களுக்கெல்லாம் நல்ல சாட்டை அடி கொடுத்துருக்குறாங்க. அதனால கொஞ்சம் பாஜக வட இந்தியாலே கொஞ்சம் இறங்குமுகமா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க.
நிச்சயமா நிச்சயமா நல்ல விஷயத்தை ஞாபகப்படுத்துனீங்க. ரொம்ப அருமையான விஷயம்தான், உண்மைதான். பைசாபாத்து தான் அயோத்தியினுடைய மாவட்ட தலைநகரம். பைசாபாத்லேயும் பாஜக தோல்வி அடைஞ்சிருக்கு. ராமன் சிலையை வைத்து தான் இவங்க அரசியலுக்கு வந்தாங்க, ராமர் கோயில் அப்படின்னு. அந்த அயோத்தியிலையும் இவர்கள் பின்னடைவு. இதையெல்லாம் தாண்டி நாம சொல்லணும்னா மோடி அவருடைய தொகுதியில நீங்க கவனிச்சிருப்பீங்க வாக்கு எண்ணிக்கையை, கிட்டத்தட்ட 4 ரவுண்டு போவந்தட்டிக்கும் மோடி பின்னடைவாகவே இருந்து வந்தார். பெருசா ஒன்றும் இல்லை, மோடி தண்ணி குடிக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் வெற்றினாலும் சொன்ன ஒரு சின்ன மார்ஜின் தான், 1 லட்சத்தி கொஞ்சம் கூடுதலாக வெற்றி பெற்றிருக்கார். அவரெல்லாம் இவ்வளவு கம்மியான ஓட்டில் வெற்றி பெற்றதே மக்கள் வந்து அவருக்கு ஒரு பாடமும் ஒரு எச்சரிக்கையும் செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத அவங்க புரியணும். ஆக வட இந்தியாவிலும் கூட விழிப்புணர்வு வந்திருக்கிறது. குறிப்பாக எந்த சாமியை சொல்லி எந்த கடவுளை சொல்லி வந்தார்களோ அந்த பூமியிலே இவர்களுக்கு பின்னடை வந்திருக்கு. அதை அவங்களும் உணர்ந்துகிட்டதுனாலதான் இந்த கடைசி நேரத்துல என்ன பண்ணாருன்னா, ஒரிசாவினுடைய பூரி ஜெகநாதரை பற்றி அவர் பேச ஆரம்பித்தார். ராமனை கழட்டி விட்டார். ராமன் இனிமேல் கண்டினியூ பண்ண முடியாது, செல்வாக்கு போச்சு அப்படின்னு மோடிக்கு தெரிஞ்சோடனே பூரி ஜெகநாதரை, அந்த ஜெகநாதனுடைய யார் அந்த அந்த மடாதிபதி தான் அயோத்தியில போய் நீ எப்படி திறக்க போலாம் அப்படின்லாம் கேட்டார். அங்க இப்ப இன்னொன்னு இவங்க பண்ணியிருக்காங்க. முன்பெல்லாம் சிறுபான்மை பெரும்பான்மை அப்படிதான் ஒரு வெறுப்பை விதைச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதை கடந்து இப்ப மொழி இனம் சார்ந்து ஒடிசாக்காரங்களுக்கும் தமிழர்களுக்கும் பகையை மூட்டுவது, வடவர்களுக்கும் தமிழர்களுக்கும் பகையை மூட்டுவது அப்படின்னு. அப்ப இதுல நமக்கு ஒரு செய்தி என்ன இருக்குன்னா, இவர்கள் முஸ்லிம்களுக்கு மட்டும் விரோதியானவர்கள் அல்ல, மொழி இனம் சார்ந்த மற்றவர்களுக்கும் விரோதியானவர்கள், ஒட்டுமொத்த இந்தியர்களுக்கும் விரோதியானவர்கள் தான் அப்படிங்கிற இதுல செய்தி இருக்கு. வடபுலத்தில் விழித்து கொண்டார்கள். இன்னும் கூட மாயாவதி கொஞ்சம் சேர்ந்திருந்தாங்கன்னா, அவங்களுடைய சப்போர்ட் இந்தியா கூட்டணிக்கு இருந்ததா இன்னும் அதிகமாக 16 தொகுதிகளில் ஊபியில் இந்தியா கூட்டணி ஜெயிச்சிருக்கும். இப்ப 42 இடங்கள் வரைக்கும் வந்திருக்காங்க இல்லையா? இன்னும் 16 இடங்கள் மாயாவதி சேர்ந்திருந்தா வந்திருக்கும்.
இந்த பதவியேற்ப நான் புறக்கணிக்கிறேன் அப்படிங்கிறாங்க.
ஆமா, ஆனா இவங்க வந்து அப்ப சேர்ந்திருந்தாங்கன்னா இந்த பதவி ஏற்கவே போயிருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு நெருக்கடியா இருக்கும்.
ஆமா.
ஆக வடபுலத்தின் மாற்றம் என்பது நமக்கு ரொம்ப மகிழ்ச்சியான ஒண்ணுதான். தென்னாட்டுல வந்து இவங்க கால் ஊன்றதுக்கு என்னதான் இதே மாதிரியான ஒரு ஃபேப்ரிகேட் பண்ணி கட்டமைப்பு செய்து வந்தாங்க அப்படின்னாலும் தென்னகம் இடம் கொடுக்காது.
மக்களுக்கு தேவையுள்ள ஒரு செய்தியை அதிகமா சொல்லியிருக்கீங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.